திமுக பவள விழாவை முன்னிட்டு தூத்துக்குடியில் மிகவும் பிரம்மாண்டமான மேடையில் ஒரு சொட்டு மழை நீர் கூட விழாத அந்த மிக பிரம்மாண்டமான மேடையில் 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தையல் இயந்திரங்களை வழங்கினார். அந்த விழாவிற்கு வருகை தந்த ஒவ்வொரு பெண்களும் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறார்கள். எங்கள் வாழ்வை வளப்படுத்த வந்த மகராசி என்று வர்ணித்திருக்கிறார்கள் அமைச்சர் கீதா ஜீவனை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காணொளி இதுதான். எவ்வளவு பெண்கள் எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கிறார்கள். இந்த பெண்கள் எல்லாம் குழந்தைகளோடு வந்திருக்கிறார்கள் அந்த தையல் இயந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக. இவர்களுக்காக பிரத்யேக பயிற்சிகளெல்லாம் அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்கனவே வழங்கியிருக்கிறார். இந்த விழாவில் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு ஆளுயர மாலை அணிவித்து கட்சி நிர்வாகிகள் மகிழ்வித்தார்கள். இந்த நிகழ்வில் விளாத்திக்குளம் எம்எல்ஏ மார்க்கண்டேயன், தூத்துக்குடி திமுக மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் உட்பட பல திமுக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பல முத்திரைகளை பதித்திருக்கிறார்கள் திமுகவினர். குறிப்பாக மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுவதற்கு அமைச்சர் கீதா ஜீவன் இரவு பகல் என்று வாராமல் இந்த விழா மேடையை அலங்கரிப்பதிலும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதிலும் கவனம் செலுத்தியிருக்கிறார். எல்லா பெண்களும் அமைச்சர் கீதா ஜீவனை வாழ்த்துகிறார்கள். அந்த காணொளிதான் இவை. வெல்லட்டும் வெல்லட்டும் பெண்களின் எண்ணங்கள் புரட்சியாய் சிறப்பாய் அமைந்திட. தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன், தூத்துக்குடி. வணக்கம்.